இந்த அரசு கருணையோடு கருணை கொலை செய்துவிட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை முன்வைத்து மாணவர்களிடம் எங்கள் கோரிக்கை மனுக்களை வழங்கலாம் என்று இருக்கின்றோம். நாங்கள் யாருக்காக இவ்வளவு நாள் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோமோ அந்த மாணவர் சமுதாயத்திற்கு நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கோமோ, எங்களுடைய குடும்பத்தை நாங்கள் பார்க்காமலே அதை பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு எங்களுடைய குடும்பம் தெருவிற்கு வந்துவிட்டது. இதுதான் உண்மை, நிதர்சனமான ஒரு உண்மை. இங்கு நாங்கள் வாழ்வாதாரத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. நாங்களும் ஏறத்தாழ பல்கலைக்கழக மானியக் குழுவினுடைய அனைத்து தகுதிகளையும் பெற்று பணிபுரிந்து வருகின்றோம். எங்களுக்கு இணையானவர்களுக்கு, எங்களோடு பணியில் சேர்ந்தவர்களுக்கு இன்றைக்கு 2 லட்சத்திற்கும் மேல் அதிகமான அந்த ஊதியம் கிடைக்கின்றது. ஆனால் நாங்கள் 25,000 ரூபாய் மட்டுமே இன்று வரை பெற்றுக்கொண்டு வருகின்றோம். இறுதியாக சட்டமன்றத்தை நோக்கி எங்களுடைய அந்த அணிவகுப்பு இருக்கும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 25 ஆண்டுகளுக்கும் மேலாக அரசு கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் கௌரவ பேராசிரியர்களாக தொகுப்பூதியத்தில் பணிபுரிந்து கொண்டு வருகின்றோம்.